ஒரு எட்டு விதமான வழிகள் இருக்குங்க. ஜஸ்ட்டு நீங்கள் கீப்பப் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு செவன் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். பணம் தேவையாக நடக்கும், வீடு வாங்கணுமா நடக்கும், கார் வேணுமா நடக்கும், ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா நடக்கும், வேலை நல்ல வேலை கிடைக்கணுமா நடக்கும், ஒரு பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன் கொஞ்சம் தோய்வாக இருக்குது, ஒரு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களா அற்புதமாக நடந்தே தீரும். இது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு விஷயங்கள் தாங்க நம்ம வாழ்க்கையில் டென்ஷன் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். ஸோ டென்ஷன்னா எங்கேருந்து டெவலப் ஆகுதுன்னு சொல்லிட்டேன். இது வரதுனால என்ன சார் நமக்கு என்ன கெடுதல் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு இடத்துல நம்ம பாதிக்கப்படுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம். என்ன மாதிரி பாதிப்புகள் வரும்னா ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம உடம்புல. பார்த்திங்கன்னா heart, liver, kidney, spleen, lungs, இந்த ப இந்த உறுப்புக்கள்லாம் பலவிதமான நோய்கள் டெவலப் ஆகும். ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒவ்வொரு உறுப்புலேருந்து நூறு விதமான நோய்கள் வரும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இன்னும் டென்ஷன் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா, அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். கொஞ்சம் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், ஒரு மிகப்பெரிய மாற்றம் சூப்பராக நடக்குங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம வாழ்க்கையில் பல தேவைகள் இருக்குது, ஓகேங்களா? நம்ம பையனை நல்லா படிக்க வைக்கணும், நம்ம சொல்கிறத நம்ம பையன் கேட்கணும், நல்ல காலேஜில் படிக்க வைக்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அவனுக்கு ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், பொண்ணாக இருந்தாலும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கணும், நமக்கு ஒரு வீடு இருக்கணும், நமக்கு ஒரு கார் வேணும், நமக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் காலத்தில் ஒரு பணத்தொகை நம்மக்கிட்ட இருக்கணும், ஒரு பிஸ்னஸ் செய்கிறோன்னா நல்ல லாபம் வரணும், ஒரு வேலை செய்கிறோன்னா ஒரு நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக பண்ணணும். இந்த மாதிரி நிறையா நம்ம தேவைகள்லாம் நிறையா இருக்குது. இந்த தேவைகள்லாம் பிளாக் ஆகிறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறேங்க. முக்கியமான ரீசன் டென்ஷன். ஸோ இது எதனால் வருது, இது வரதுனால என்னென்ன பாதிப்புகள் ஆகுது, இதிலேருந்து ரிலீஸ் பண்ணணுன்னா என்ன செய்யலாம், எட்டு வழிகள் சொல்லியிருக்கேன், எட்டு வகையான ப்ராக்டிஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இதை செயல்படுத்துங்க. இல்லை சார் இன்னும் அதுக்கு ஒரு ஈஸியான சொல்யூஷன் ஒன்று என்னன்னீங்கன்னா அதையும் ஒரு செயல்முறை பயிற்சியும் நான் உங்களுக்கு கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க, ஏழே நாளில் ரிசல்ட் வரும், ஓகேங்களா? இதை இதை நான் நம்ம கம்மி பண்ணுறதுனால என்ன யூஸ் அதையும் நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நலமாக பேசுகிறேன். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் மெசேஜ் கொடுங்க, நலமாக பேசுகிறேங்க. அற்புதமாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். ஃபஸ்ட்டு டென்ஷன்னா என்ன? டென்ஷன்னா தமிழில் பதற்றம். எதுக்கு எதுக்கோ நமக்கு டென்ஷன் ஆகிறோம். காரணங்கள் நான் இதை விவரிக்க வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரு முக்கியமான ஐந்து காரணங்களை நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே தாங்க நம்ம டென்ஷன் ஆகிறதுக்கு ரீசனே இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா பொறுப்புகள் அதிகம்.
வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கலாம், இல்லை பொறுப்புகள் அதிகமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பாருங்கள், இந்த எக்ஸாம் பொறுப்பு, எக்ஸாம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்கும், உடனே ஒரு டென்ஷன் ஆகிடுவாங்க. அதுவும் ஒரு வகையான ஒரு பொறுப்பு. ஓகேங்களா? இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் பணம், சொத்து. பணம் கம்மியாக இருக்குது, நம்ம தேவைக்கு கம்மியாக இருக்குன்னா ஒரு பதட்டம், டென்ஷன் ஆகிடுவோம். பணம் அதிகமாக இருக்குன்னா அங்கே ஏதாவது மிஸ்கைட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அங்கேயும் ஒரு டென்ஷன். சொத்து பிரச்சனைகள், சொத்து வருமா வராதா, இவன் நம்மளை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த பணம் சொத்துக்கள் சார்பாக நம்ம மனசு அடிக்கடி டென்ஷன் ஆகுது. மூணாவது விஷயம் உறவு முறை சிக்கல். உறவு முறையில் ஒரு நம்பிக்கை துரோகங்கள், நம்ம எதிர்பார்த்துருப்போம், அதுக்கு மாறாக நடந்திருக்கும். எந்த உறவு முறை வேணால் வச்சுக்கோங்க, இதனால் நமக்கு டென்ஷன் ஆகும். நாலாவது விஷயம் மாற்றங்கள். மாற்றங்கள்னால் ஒரு வேலையில் தொழிலில் ஒரு சில மாற்றங்கள் வரும்பொழுது நம்ம அதுக்கு அடாப்ட் பண்ண முடியாது, அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு டென்ஷன் ஆகும். ஐந்தாவது விஷயம் ஊடகங்கள், social media, T V serial, WhatsApp, Facebook, Twitter, Instagram, shorts, இந்த மாதிரி தேவையில்லாத டைமை ஸ்பெண்ட் பண்ணி அதை அப்படியே பார்த்து பார்த்து அடிக்ட் ஆகிட்டு அந்த உலகத்துலேயே இருக்கிறது. சினிமா எல்லாமே தான் சொல்கிறேன். ஸோ சோசியல் மீடியா, இந்த அஞ்சு விஷயங்கள் தாங்க நம்ம வாழ்க்கையில் டென்ஷன் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். ஸோ டென்ஷன்னா எங்கேருந்து டெவலப் ஆகுதுன்னு சொல்லிட்டேன். இது வரதுனால என்ன சார் நமக்கு என்ன கெடுதல் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு இடத்துல நம்ம பாதிக்கப்படுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம். என்ன மாதிரி பாதிப்புகள் வரும்னா, இந்த டென்ஷன் அதிகமாக அதிகமாக என்ன பாதிப்பு வரும்னா, நம்ம ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா heart, liver, kidney, spleen, lungs, இந்த ப இந்த உறுப்புக்கள்லாம் பலவிதமான நோய்கள் டெவலப் ஆகும். ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒவ்வொரு உறுப்புலேருந்து நூறு விதமான நோய்கள் வரும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இன்னும் டென்ஷன் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா பிரெயின் அஃபெக்ட் ஆகும். ஓகேங்களா? அது அது சம்மந்தமாக ஒரு நூறு நோய்கள் வரும். அப்புறம் கால் பிளாடர், அதுக்கப்புறம் பேன்க்ரியாஸு, அப்புறம் ஸ்டொமக்கு, வயிற்றுக்குள்ளே ஏதாவது பல விதமான நோய்கள். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் பெயின் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது, அப்புறம் ஸ்கின் டிசீஸ் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா டயபெட்டிக்ஸ், சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா பேசிக் காரணம் அந்த டென்ஷன், அந்த பதற்றம். இப்போ புரியுதுங்களா? ஸோ இந்த இந்த உடல் நல குறைவாகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த டென்ஷன். சரி சார், மனசு ரெண்டாவது என்னென்னா மனசு நலமாக இல்லை இருக்காது. மனசு நலமாக இல்லைன்னா என்ன நடக்கும்? நம்ம என்னென்ன தேவைகள்னு நினைக்கிறோமோ, நம்ம ஒரு கார் வாங்கணும்னு நினைப்போம், வீடு வாங்கணும்னு நினைப்போம், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைப்போம், கடன் வாங்கியிருப்போம் அதை கட்டணும்னு நினைப்போம், ஒரு வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்கலாம்னு நினைப்போம். எதுவுமே நம்மளால் செயல்படுத்த முடியாது. எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வரும், எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளால் எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு சம்பளம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம், ஆனால் நம்மளுக்கு கீழே இருக்கிறவன் அவன் பாட்டு இன்க்ரிமெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருப்பான், நமக்கு சம்பளம் உயர்வு வராது. அதே வேலையில் இருப்போம், கடன் தொகை அதிகமாக இருக்கும், என்ன செய்கிறதுன்னு தெரியாது. இதுதான் நம்மளோட தேவைகள். இந்த தேவைகள் ஃபுல்ஃபில்லே ஆகாது. வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும்.
இதெல்லாம் எதுக்காக? காரணம் என்ன? அந்த டென்ஷன். அப்போது இந்த டென்ஷனுங்கிறது ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுது நம்ம உடல் நலத்துலேயும் மனநலத்துலேயும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சிச்சு. ஸோ இதை எப்படி நம்ம தட்டி தூக்கலாம் அப்படின்னா ஒரு எட்டு விதமான வழிகள் இருக்குங்க. ஜஸ்ட்டு நீங்கள் கீப்பப் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு செவன் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த டென்ஷன் நமக்கு கம்மியாகணும், குறையணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு அமைதியாக இருங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான், அமைதி, மௌனம், இல்லைன்னா தியானம். தியானம் தெரிஞ்சவங்க தியானம் செய்யுங்க, இல்லையா அமைதியாக இருங்க. ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவராவது அமைதியாக இருங்க. நமக்கு மெடிடேஷன் தெரியணும், யோகா தெரியணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து எண்ணங்கள் ஓடும், அது பாட்டு ஓடட்டும், ஜஸ்ட்டு வேடிக்கை பாருங்கள். இவ்வளோ தான். நீங்கள் அதை அந்த அந்த எண்ணங்கள் வேகமாக வருது சார், உட்காந்தா பல எண்ணங்கள் வருது சார், நெகட்டிவிட்டியாக வருது, அது பாட்டுக்கு வரட்டும். நீங்கள் எதையுமே ரியாக்ட் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு தூரமாக இருந்து அதை கவனிங்க. இதை ஒரு ஒன் வீக் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமே அந்த எண்ணத்தினுடைய ஓட்டங்கள் கம்மியாயிடும். ஜஸ்ட் இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த மூச்சுக்காற்றை மட்டும் கவனிங்க. ஒரு வாரம் பண்ணிங்கன்னா அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு கரெக்டாகிடும். ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு நாளில் கரெக்டாகும், ஒருத்தருக்கு மூணு நாள் கரெக்டாகும், ஒருத்தருக்கு ஒரு வாரம், மேக்ஸிமம் ஏழு நாள்லேயே உங்களுக்கு அந்த எண்ணங்களோட ஓட்டம் கம்மியாயிடும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது விஷயம், உணவு முறை. உணவு முறை நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு எல்லாமே என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது எல்லாமே தெரியும். சின்ன கண்டிஷன், இரவு நேரங்களில் ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்றத கட் பண்ணிவிடுங்க. முடிஞ்சளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸ், இட்லி தோசை ரெண்டு வேளை சாப்பிட்றத கட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா போதும். இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டிங்கன்னா கார்போஹைட்ரேட் சத்து நம்ம உடம்புக்கு தேவை தான், பட் நிறையா சேர்த்திடுறோம். அதேமாதிரி நைட் ஏழு மணிக்கு மேலே பிரியாணி சாப்பிட்றது, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றது, கிரில் சிக்கன் சாப்பிட்றது, முட்டை நிறையா சாப்பிட்றது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏழு மணிக்கு மேலே சாப்பிடவே வேணாம். ஸோ இந்த உணவு முறை என்னென்ன சாப்பிட்லாங்கிறது ஆல்ரெடி நான் ஒரு சேனலில் பேசியிருக்கேன், லிங்க் அனுப்புகிறேன். சிறப்பாக செயல்படுங்க. உணவு முறை சரியானாலே நமக்கு டென்ஷன் குறைஞ்சிரும். டென்ஷன் நம்ம கம்மியாயிடுச்சுன்னா உடலும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும், நம்ம தேவைகளை தட்டி தூக்கலாம். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் பார்த்துட்டோம். மூணாவது பாயிண்ட்டு டீப் ஸ்லீப். மூணு மணி நேரம் தூங்கினாலும் அருமையாக தூங்கணுங்க. ஓகேங்களா? இது எதனால் தெரியுங்களா நமக்கு டீப் ஸ்லீப் வரல? எட்டு மணி நேரம் தூங்குறீங்க, ஆனால் நிம்மதி இல்லாமல் இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? சாப்பிட்றது ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிட்டோம்னா, தூங்குறதுக்கு முன்னால் செல்ஃபோன் டூ ஹவர்ஸ்க்கு முன்னால் பார்க்கவே கூடாது. எத்தனை பேர் இதை அடாப்ட் பண்ணுறீங்க? செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே தூங்குறது, ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே தூங்குறது, நமக்கு தூக்கம் தள்ளி போயிடும். அதனால் ஜஸ்ட் நீங்கள் இதை அடாப்ட் பண்ணி பாருங்கள். டீப் ஸ்லீப் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தூங்கினா கூட நிம்மதியான தூக்கம் நீங்கள் தூங்குனீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் டென்ஷனுங்கிறதே வராதுங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறதுல சின்ன சின்ன விஷயங்கள், நான் பெரிய விஷயங்கள்லாம் நான் சொல்ல. ஓகேங்களா? நாலாவது விஷயம் நன்றியுணர்வு, கிராட்டிடியூட். நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைச்ச பணம், பொருள், சொத்து, நபர்கள், நன்றி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நன்றி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட வீட்டில் ஒரு டூ வீலர் இருக்கலாம், கார் இருக்கலாம், ஒரு வீடு இருக்கலாம், வாடகை வீடாக இருக்கலாம், ஒரு டூ வீலர் இருக்கலாம், ஒரு பஸ்ஸில் போயிட்டு வரலாம், ஒரு ட்ரெயினில் போயிட்டு வரலாம். நம்ம பசங்க, நம்ம மனைவி, அப்பா அம்மா, எது இருந்தாலும் ஒரு கால் டாக்ஸியில் போகலாம். ஃபஸ்ட்டு நன்றி உணர்வாக இருங்க. கிடைச்சதுக்கு, கிடைச்ச நபர்களுக்கு, பணங்களுக்கு, சொத்துக்களுக்கு நன்றி உணர்வாக இருங்க. ஒரு காஃபி உங்களுக்கு கிடைக்குது, ஒரு சாப்பிட உணவு கிடைக்குது, எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? இது நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது விஷயம் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவதுங்க, இன்றைக்கி நமக்கும் ஒரு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காரணம் நம்மளாம் என்ன சொல்கிறோம், அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டே இருக்கோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்ததுக்கு நம்மளோட பங்கும் ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சபட்சம் இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. கொஞ்சம் நீங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். ஸோ இந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மைங்கிறது நம்ம டென்ஷனில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கேரக்டர். இந்த அக்செப்டன்ஸ் மட்டும் நமக்கு வந்துட்டால் டென்ஷன் பாதியாக குறைஞ்சிருங்க. ஓகேங்களா? நம்ம ஏற்றுக்கிறதே இல்லை, இது அவன் தான் காரணம், என் மனைவி தான் காரணம், என் கணவர் தான் காரணம், என் பொண்ணு என் சொல்கிறதையே கேட்குறதில்ல, அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே அவங்க மேலேயே தள்ளி போடுறோம். அந்த கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு நம்மளோட பங்கும் ஒரு காரணமாக இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது விஷயம், மகிழ்ச்சியாக இருங்க. ஓகேங்களா? அதாவது நம்மளை சுற்றி சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த பணம் வந்துட்டால் நான் சந்தோஷமாக இருப்பேன், இந்த இடம் எனக்கு கிடச்சிருச்சுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன், இந்த தொழில் மட்டும் எனக்கு கிளிக் ஆயிடுச்சுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன், என் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. தயவு செய்து அது கிடையாதுங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் இதெல்லாம் ஒவ்வொன்றா நடக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட், இவ்வளோதாங்க ஆன்மீகம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த எட்டு பாயிண்ட்டை நீங்கள் செயல்படுத்தினாலே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் சந்தோஷமாக, ஆனந்தமாக, அன்பாக இருந்தீங்கன்னா டென்ஷன் நமக்கு இருக்காது. அதுக்கப்புறம் ஏழாவது விஷயம், பிளானிங் அண்டு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டெய்லி காலையில் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத மொதல் நாள் நைட்டே ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு விஷயங்களாக இருக்கலாம், பத்து விஷயங்களாக இருக்கலாம், ஜஸ்ட் எழுதிக்குங்க. அதில் நாளைக்கு செய்கிறது ஒரு மூணு விஷயங்களாக கூட இருக்கலாம், இல்லை நாலு விஷயங்களாக கூட இருக்கலாம், இல்லை செய்யாமல் கூட இருக்கலாம். Just you just note it down, எழுதிக்குங்க. அப்போ தான் நமக்கு காலையில் எந்திரிச்சோன்னே இந்த பத்து வேலையில் என்னென்ன வேலை இன்றைக்கி செய்யலாம் அப்படிங்கிறது நமக்கு தோணும். அப்போ தான் பேலன்ஸ் அடுத்த நாள் என்னென்ன வேலை பெண்டிங் இருக்குது, அடுத்த நாளாவது செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம செய்ய தோணும். இல்லைன்னா நமக்கு இந்த தள்ளி போட்டு போடுற பழக்கம் வந்துடும். இந்த ப்ராகாஸ்டினேஷன் எப்போ வருதோ டென்ஷன் அதிகமாகிடும். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த பிளானிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பிளானிங் அண்ட் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படின்னா, ஒரு வீடியோ நான் அதுக்கு லிங்க்கில் அனுப்பியிருக்கேங்க. இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்க அதை ஜஸ்ட் அடாப்ட் பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு போமோடோரோ டெக்னிக் அப்படின்ட்டு இருக்குது. ஜஸ்ட் லிங்க் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா நான் ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நான் செயல்படுத்துகிறேன். அதை நான் அந்த வீடியோலையும் சொல்லியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள். இந்த பிளானிங்கு டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணுங்கள், டென்ஷனே இருக்காது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எட்டாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், தேவையில்லாமல் இன்டர் இன்டர்ஃபியர், மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, மூக்க நுழைக்காதீங்க, அதிகமாக பேசாதீங்க. ஐ மீன் ஆர்கியூமெண்ட்ஸ் நமக்கு வேண்டாம். இந்த எட்டு விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு டென்ஷனே இருக்காதுங்க. ஒன்ஸ் டென்ஷன் இல்லைன்னா உடல் நலமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு நோய்கள் நமக்கு வந்தாலும், ஒரு ஆரோக்கியம் குறைவுகள் ஏற்பட்டாலும் சில மருந்துகளோ இயற்கை வழியிலையோ இல்லை இங்கிலீஷ் மெடிசனோ சாப்பிட்டா கேட்கும், கண்ட்ரோல் ஆகும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யாருக்குமே கண்ட்ரோல் ஆகிறதே இல்லை. ஒரு மருந்து சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, பார்த்தீங்கன்னா அந்த டோசேஜ் இன்க்ரீஸ் தான் ஆகுது ஒழிய யாருக்குமே கம்மியாகலை. எப்போ டென்ஷன் குறையுதோ அப்போ அந்த மருந்து வேலை செய்யுங்கிற கான்செப்டை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. சரி சார், இந்த எட்டு விஷயங்கள்லாம் நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் சார். வேறு ஒரு பயிற்சி இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன? ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒரு ஆழ்மன பயிற்சி. இது எதுக்காக சொல்கிறேன்னாங்க, இப்போ உடல்னு ஒன்று இருந்தால் உயிர்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஒரு உடலில் உயிர்னு இருக்குது, மனசுன்னு ஒன்று இருக்குது. அந்த மனசு தாங்க இந்த எல்லாத்தையுமே ஆக்ட் பண்ணுது. அந்த மனசு தான் அந்த டென்ஷனுக்கே முக்கியமான காரணம். அப்போது அந்த மனசை பாசிட்டிவாக வச்சுருந்தோம்னு வச்சுங்க, இதுதான் ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் பாசிட்டிவாக வச்சுருந்தீங்கன்னா டென்ஷனே நமக்கு இருக்காது. அதுதான் ஆழ்மனம். அந்த மனசுங்கிறதுல ஆழ்மனத்தை எப்படி பாசிட்டிவாக வச்சுருக்கிறதுங்கிறத ஒரு ஆறு விதமான ஆழ்மன பயிற்சிகள் நான் லிங்க் அனுப்பியிருக்கேங்க. அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஆறு விதமான ஆழ் மனசை ஒரு சார்ஜ் பண்ணுறதுக்கு என்ன பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை வேணால் வச்சுக்கோங்க. சார் நான் சொல்கிறது என் பையன் கேட்கல சார், எனக்கு கடன் நிறையா இருக்குது சார், கட்ட முடியல சார், சார் ஒருத்தன்கிட்ட பணம் கொடுத்து நான் ஏமாந்துட்டேன் சார், இந்த சொத்து எனக்கு வரணும் சார், வரவே மாட்டேங்குது சார், சார் ஒரு சில தப்பு பண்ணிட்டேன் சார், நான் தப்பாக ட்ரேடிங் பண்ணிவிட்டு நிறைய லாஸ் ஆகிடுச்சு சார், கேமில் நிறையா இழந்துட்டேன் சார், இப்போ தான் சார் நான் தப்பை உணர்கிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல சார், சார் நான் அடிக்ட் ஆகிட்டேன் சார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை சார் என் பொண்டாட்டி என்னை மதிக்கிறதே இல்லை சார், என்னை கணவன் என்னை கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணுறதே இல்லை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை ஒரு பக்கம் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற இந்த ஆறு வித பயிற்சிகளை, ஆழ்மன பயிற்சிகளை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நீங்கள் செயல்படுத்துங்க. ஒரு பிரச்சனைக்கு இந்த ஆறு விதமான பயிற்சிகளில் அட்லீஸ்ட் ஒரு நாலாவது நீங்கள் செயல்படுத்துங்க. நூறு பர்சன்ட் உங்களுக்கு டென்ஷன் இருக்காது. ஓகேங்களா? இதை செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நீங்கள் அதில் ஏதாவது டியூன் அப் பண்ணணுன்னா சிறப்பாக நான் உங்களோட பேசுகிறேன், அற்புதமாக செயல்படுத்துகிறேன். ஓகேங்களா? இந்த ஆழ்மன பயிற்சிகள் ஒன்று போதுங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம மனசு தெளிவாகும். மனசு ஒன்ஸ் தெளிவானதுன்னா உடல் நலமாகும். உடல் நலமாச்சுன்னா டென்ஷன் இருக்காது. டென்ஷன் இல்லைன்னா நம்ம என்ன தேவைன்னு கிடைக்கிறோமோ, நம்ம என்னென்ன தேவைகள்னு நினைக்கிறோமோ அற்புதமாக ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருக்கும். பணம் தேவையாக நடக்கும், வீடு வாங்கணுமா நடக்கும், கார் வேணுமா நடக்கும், ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா நடக்கும், வேலை நல்ல வேலை கிடைக்கணுமா நடக்கும், ஒரு பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன் கொஞ்சம் தோய்வாக இருக்குது, ஒரு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களா அற்புதமாக நடந்தே தீரும். இது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேன். கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பார்த்துட்டு உங்களோட தகவலை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, நலமாக பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான தலைப்பில் நலமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.